ஒன்றிய அரசு எஸ்ஐஆர் கொண்டு வந்து நம்ம கழுத்து நெருக்கிறாங்கன்னா திமுக இன்னைக்கு திமுக உடைய கிளைக்கழகமும் ஒன்றியமும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஓட்டையுமே திமுக ஓட்டு திமுக அனுதாபிகள் மட்டும்தான் அப்ளிகேஷன் போயிட்டு இருக்க பசியான தமிழக சட்டமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் போடல சொல்லுங்க நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒன்று இல்லைன்னு ஆகிட்டாங்க என்ன பிரச்சனை முதல்வர் சார் என்ன பிரச்சனை காலங்காத்தால் ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க இதே திமுக போன போனவாரம் அஞ்சடிக்கு மேடை போட்டாங்க இப்போ இல்லை இல்லை அஞ்சடிக்கு போடக்கூடாது மூணு அடிக்கு தான் போடணும் ஏன் மூணு அடிக்கும் அஞ்சு அடிக்கும் என்ன பிரச்சனை முதல்வர் அவர்கள் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு அஞ்சடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா இல்லை உங்கள் பையனுக்கு பிடிக்காதா என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்குது ஆனால் இன்றைக்கி செல்லுபடி ஆகாது இன்றைக்கி இது வேலிடிட்டி கிடையாது இதை முடிச்சுட்டாங்க அப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்மக்கிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளர் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் எங்கள் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து அதாவது பொதுக்குழு நான் பேசி உடனே கடந்த ஒரு வாரமா இருக்காங்க திமுக ஆதவர் ஆதவர் பெரிய பெரிய மீடியா யூடியூப் எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வாடகை வாங்கி காசை கொடுத்துட்டு பெரிய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல நல்லா இருக்கட்டும் என்னால நல்ல பேர் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை திட்டுனா தலைவர் அவர்களை திட்டினா மிகப்பெரிய ஒரு காசு கிடைக்குன்னு ஒரு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி இருக்காங்க நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லி வச்சுக்கிறோம் அதாவது அண்ணன் நான் சொல்லிட்டு இருந்தேன் இனிமேட்டு அடிக்கடி சென்னையில ஒரு கூட்டம் போடுங்க இந்த ஒரு வாரமா பேசுனாங்களோ நம்ம அக்காக்கள் வந்து பேசுனாங்க பாருங்க பேச்சு காதல் அப்படியே திமுக பத்தி எப்படி பேசினாங்களா உண்மைகளை பேசும் பொழுது அப்படிதான் வந்து அவங்க பழக்கம் அம்மா ஜெயலலிதா அம்மாவை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணுங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அவங்க முதல்வர் அவர்களுக்கும் ஒரு தன் உடல் மொழியில் அவங்களோட உடலை வச்சு ஒரு அசிங்கசியமா பேசின தான் திமுக அதனால இந்த இந்த அவதூறுகள் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கெல்லாம் நமக்கு டைம் நமக்கு டைம் இல்லை நம்ம தலைவர் சொல்லுவார் நம்ம ஒரு நதி மாதிரி போய்கிட்டே இருப்போம் அதில் அசிங்கமும் வரும் நல்லதும் வரும் நம்ம நல்லதை மட்டும் எடுத்துட்டு இருபத்தி ஆறுல தலைவரை முதல்வராக்கிறது மட்டும்தான் நம்ம குறிக்கோள் அந்த குறிக்கோளோட நம்ம போயிட்டே இருப்போம் அதாவது நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்கிறோம் ஆனால் நேற்று நைட்டிலிருந்து நம்ம அப்போ ஒன்று நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் ஒன்று இல்லைன்னு ஆகிட்டாங்க என்ன பிரச்சனை முதல்வர் சார் என்ன பிரச்சனை காலங்காத்தால் ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க இதே திமுக போன வாரம் அஞ்சடிக்கு மேடை போட்டாங்க இப்போ இல்லை இல்லை அஞ்சடிக்கு போடக்கூடாது மூணு அடிக்கு தான் போடணும் ஏன் மூணு அடிக்கும் அஞ்சு அடிக்கும் என்ன பிரச்சனை முதல்வர் அவர்கள் வந்து அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு அஞ்சு அடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா இல்லை உங்கள் பையனுக்கு பிடிக்காதா ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து எவ்வளோ தொல்லைகள் எவ்வளோ நிர்வாகிகள் பிரச்சனை இங்கே இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது கிலோமீட்டர் சுத்த விடுறாங்க இங்கேருந்து திரும்பி இப்படி வர்றதுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் கிடையாது ஆனால் நம்ம தோழர்கள் இங்கே இருக்கவங்க எல்லாம் பத்து கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க என்ன ஒரு அநியாயம் ஏன் ஏன் அப்போ நாங்கள் வந்து உங்க ஒன்றிய அரசு எதுக்க கூடாதா அவங்க மறைமுக கூட்டணிக்காக ஒர்க் பண்ணிட்டீங்களே நீங்கள் நாடே ஒன்று தான் கேட்குறேன் தமிழக சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருந்துச்சு ஏன் எஸ்ஐஆர் தீர்மானம் போடலை சொல்லுங்க நம்பர் ஒன் கொஸ்டின் ஏன் போடலை உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் மனு தாக்கலுடைய பெட்டிஷன் எப்படி இருக்கு அதாவது சில பேர் செட்டிங் பண்ணிக்குவாங்க சும்மா கோர்ட்டுக்கு போவாங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் வவுஃபுக்கு எதிராக நம்ம நம்ம தான் கேஸ் போட்டோம் நம்ம தலைவர் சொல்லி கேஸ் போட்டு அபிஷேக் மனு சிங் அவர்கள் வாதாடினாங்க ஆனால் திமுக போட்ட கேஸில் அங்கே வாதாடவே இல்லை அங்கே இருக்க வழக்கறிகள் கையை கட்டி சும்மா நின்றுட்டு இருப்பாங்க ஆனால் வெளியே வந்துட்டு நாங்களும் கேஸ் போட்டோம் நாங்களும் கேஸ் போட்டோம் நம்ம வடிவல் படத்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாங்களும் கேஸ் போட்டோம் நாங்களும் கேஸ் போட்டோம் அந்த மாதிரி வவுஃபுக்கு மாதிரி எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸை போட்டுட்டு நாங்கள் கேஸ் போட்டுட்டோம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறோம் அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூப்பிடணும் திமுக யாரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா திமுகங்கிறது ஒரு தனிப்பட்ட கட்சி தமிழக அரசு எஸ்ஐயாருக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடல இதுதான் மறைமுக தலைவர் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார் சில உண்மைகளை வந்து முக்கியமா நேற்று தலைவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிடம் ஒரு காணொலி கொடுத்தார் இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் செந்திருக்கணும் நான் நாலாந்தேதி அனௌன்ஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு விளம்பரமும் எஸ்ஏஆர்னா என்ன மக்கள் வந்து ஒவ்வொரு ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறோம் எத்தனை விவசாயிகள் வந்து காலையில ஆறு மணிக்கு வந்து உள்றதுக்கும் விதை விதை வைக்கிறதுக்கும் இல்லை வந்து அறுவடை பண்ணுறதுக்கும் காலையில ஆறு மணி கிளம்புனாங்கன்னா வரத்துக்கு ஒன்பது மணி ஆகும் வீட்டில் யாரு இருப்பா அப்ப யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீட்டில் காலையில ஏழு மணிக்கு கிளம்புனாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாகட்டும் விவசாயிகளாகட்டும் ஒரு மீனவர்களாகட்டும் ஒரு வேலை பார்க்கக்கூடிய தோ தோழர்களாகட்டும் எல்லாருமே வீட்டு காலைல வரதுக்கு நைட் நைட்டாகும் காலையில் பழைய சாதம் சாப்பிட்டுட்டு மதியானம் வந்து ஒரு ஒரு பழைய சோதனை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாதா அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆரை கொண்டு வராங்க இப்போதான் வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் போன வருஷம்தான் முடிச்சாங்க அதில் எல்லாமே தெளிவாக இப்போ வந்து இது என்னுடைய ஐடி தலைவர் சொன்ன மாதிரி தான் என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்குது ஆனால் இன்றைக்கி செல்லுபடி ஆகாது இன்றைக்கி இது வேலடிட்டி கிடையாது இதை முடிச்சுட்டாங்க அப்போ நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்மக்கிட்ட ஓட்ரு ஐடி கிடையாது அப்போ இந்த ஓட்ரு ஐடி கிடையிலன்னா என்னென்ன பிரச்சனை வரும் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஓட்ரு ஐடி இல்லை அதனால் ஆதார் செல்லுபடி ஆகாது உங்களோட பாஸ்போர்ட் எடுக்க முடியாது அப்போ நம்மளுடைய ஒரு சிட்டிசன்ஷிப் குடிமகனுக்கான கேள்வி இங்கிருந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க இதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்து இந்த ஆபத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்க இதை நடைமுறைப்படுத்தலாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொறுமையா ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்து கரெக்டான விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் அதாவது நேற்று ஒரு தலைவர் நம்ம அவேர்னஸ் கொடுத்தா பாருங்க இது தேர்தல் கமிஷன் செஞ்சிருக்கணும் ஒரு கிரிக்கெட்டர்ஸையோ இல்ல நல்ல ஒரு விளம்பரத்தையோ கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கணும் ஆனால் நேற்று தலைவர் நம்மளுடைய நம்மளுடைய தலைவர் கொடுத்த ஒரு காணொளி கிட்டத்தட்ட நேற்று மட்டும் மூணு கோடி பேரை ரீச் பண்ணிருக்கு இதுதான் எங்கள் தலைவர் இப்ப தெரிதா யாரு மக்களுக்காக உண்மையாக வாய்ஸ் அவருடைய ஒரு காணொலி மூணு கோடி பேர் நேற்று நைட்டுக்குள்ள பன்னெண்டு மணிக்குள்ளிருக்கு ஒட்டுமொத்த செய்தித்தாள்களும் செய்திகளும் இதை நோக்கிதான் சொல்லிட்டு இருக்கு அப்ப எங்களுடைய வேலை அரசியலை ஓட்டு வாங்குறது மட்டும் இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவேர்னஸ் எங்க தலைவர் கொடுத்துட்டு இருக்காரு இது எந்த தலைவரும் செய்யல இது வரைக்கும் நான் சேலஞ்சா சொல்றேன் எங்க தலைவர் இந்தியாவில எந்த தலைவரும் செய்யலை அப்ப இன்னைக்கு அவேர்னஸ்ல நம்ம எதை நோக்கி நம்ம போகணும் உறுதியாக சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆருக்கு ஸ்டே கிடையாது நம்ம உண்மையான வெளிப்படையான ஒரு எலெக்ஷன் நடந்தால் நம்ம தான் மிக நம்ம தலைவர் தனிப்பட்ட முதலில் முதலமைச்சர் ஆவார் இது உறுதி இல்ல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆனால் வெளிப்படை தன்மையான தேர்தலை நம்ம எதிர்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்க தோழர்கள் கிளைக்கிழகம் ஒன்றியம் பிஎல்எல் இருக்கக்கூடிய தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம சென்று இருக்கோம் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டு இருக்கு ஒரே ஒரு உறுதிமொழி தலைவர் கொடுக்குறாரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு வாக்காளர்களுக்கு அநியாயம் ஏற்பட்டால் தலைவர் மிகப்பெரிய உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று வாதிடுவார் எங்கள் தலைவர் தான் பாதுகாப்பு கொடுப்பார் ஒரே ஒரு ஓட்டர் டெலிட் பண்ணால் கூட எங்கள் தலைவர் வந்து பாதுகாப்பு கொடுப்பார் நம்ம க நம்ம கழகம் அதில் உறுதியாக இருக்கு ஆனால் நம்ம செய்யக்கூடிய கடமைகள் பொறுப்புகள் என்ன இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேலே பிஎல்ஓ போட்டு முடிச்சிட்டாங்க அந்த அதில் முப்பது நாளில் முடிக்கணும் கிட்டத்தட்ட ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் பேர் அப்போ முப்பது நாளில் எப்படி முடிக்க முடியும்னா முடியவே முடியாது வாய்ப்பே இல்லை ஆனால் இப்போ பீகாரில் நடக்கிற எஸ்ஐஆருக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிற எஸ்ஐஆருக்கும் வித்தியாசம் இருக்கு பீகாரில் வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் குற்றச்சாட்டு என்ன அங்கே ஆளுங்கட்சியும் அவங்க தேர்தல் கமிஷன் மேலே குற்றச்சாட்டுகள் ஒன்றிய அரசும் அவங்க தான் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு மேலே குற்றச்சாட்டு ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து டெலீட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க ஆனா தமிழ்நாட்டில் வித்தியாசம் ஒன்று இருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் இங்கே ஒன்றியரசு வேற அதாவது திமுக இன்னைக்கு ஒன்றியரசை எதுக்குற மாதிரி எதிர்த்துட்ருக்காங்க தேர்தல் கமிஷனில் முறையிடுறாங்க ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு திமுக கிட்ட இருக்கு ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு முதலமைச்சர் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண அறுபத்தெட்டு பேர் அறுபத்தெட்டு ஆயிரம் பேர்த்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் அந்த லிஸ்ட் எல்லாமே திமுக இருக்கு இன்னைக்கு என்ன பண்றாங்க பிஎல்ஓ உறுப்பினர்களோட சேர்ந்து என்ன பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு அரசு ஊழியர்கள் ஒரு அங்கன்வாடி பணியாளர்களும் ஆசிரியர்களும் ஒரு குறைந்தபட்ச ஊழியர் இன்னைக்கு வரைக்கும் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டத்துல வந்து எந்த வேலையும் செய்யல அவங்களுக்கு என்ன எந்த பணியும் செய்யல ஒட்டுமொத்த அரசு ஊழியரும் நேற்று கூட வந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க கடுமையாக எதிர்ப்பு தெரிவிட்டு ஆனால் இந்த திமுக என்ன செய்யுது அப்படின்னா இந்த அறுபத்தெட்டாயிரம் பேரோட சில பேர் அதாவது ஒரு பூத்துல முன்னூத்தி ஒன்பது குழு இருக்குன்னா இந்த கிளை இருக்கவங்களும் வார்டுல இருக்கவங்களும் இந்த பிஏல இருக்கவங்களும் இந்த அப்ளிகேஷனை எடுத்துட்டு இது இது நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்க ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் இது வந்து அணித்தள்ளணும் இது ஏதோ தமிழக வெற்றி கழகம் மட்டும் ஆர்ப்பாட்டம் இல்லை எல்லாரும் அணித்தள்ளணும் ஏன்னா இதுல வந்து திமுக செய்யக்கூடிய தவறுகள் இன்னுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் பிஎல்ஓவாக திமுக மாறி இருக்கு இப்ப ஏன்னா அரசு ஊழியர்கள் சில இடத்துல வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருங்கம்மா நீ ஏன் போறீங்க இந்த இரநூறு வீட்டுக்கு நாங்கள் போய்கிறோம் இந்த ஐம்பது வீட்டுக்கு நாங்கள் போய்கிறோம்னா ஒரு பிஎல்ஓ இந்த பத்து வீட்டுக்கு போனாருங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் இருக்கு என்ன வேலிடிட்டி இருக்கு இதுதான் நான் வந்து பத்திரிகை நண்பர்கிட்ட கேட்டுக்கிறேன் மக்கள்கிட்ட வந்து இது கொண்டு போனோம் முன்னூத்தி குடும்பத்துக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துலயும் போறக்கூடிய போயிட்டாங்களான்னு காமிக்கிறதுக்கான என்ன ஒன்னு வெரிபிகேஷன் எலெக்ஷன் கமிஷனால கொடுக்க முடியும் அப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய டேட்டாவை தான் எலெக்ஷன் கமிஷன் நம்புறாங்க அப்பதான் நம்ம சொல்றோம் திமுக ஏன் இங்க உள்ள வருது அப்படின்னா இதுதான் தேர்தலுக்கு முன்னாடி நம்ம சொன்னாங்க பாருங்க இறந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்போ பிஎல்ஓங்கிற பிஎல்ஓங்கிறது எலெக்ஷன் கமிஷன் கிடையாது அது நம்ம புரிஞ்சிக்கணும் பிஎல்ஓங்கிறது இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்களை யார் கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க இங்க இருக்கக்கூடிய திமுக கிளை ஒன்றியம் எம்எல்ஏ எம்பிசு தான் வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாரு நாங்க வீடு வீடு செல்றோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை இதுக்கு இதுக்குதான் அப்ப நம்ம எந்த அளவுக்கு விழிப்புணர்ச்சியா இருக்கணும் அப்படின்னா கடுமையாக உச்ச நீதிமன்றத்தில் போராடும் எதிராக இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டத்துக்காக அதேமாரி இங்க நடத்தப்பட்டால் அப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆறு கோடியே நாற்பத்தி லட்சம் ஓட்டர்ஸ் அதுலயும் நேற்று நம்ம தலைவர் சொன்ன மாதிரி நம்ம ஜென்சி பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுங்களை இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளுடைய தலைவருடைய ஃபாலோ அவங்களுடைய ஓட்டர்ஸை நம்ம தான் உறுதிப்படுத்தணும் அதுக்கான உருவாக்கணும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நம்ம நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் மக்களுடைய எழுச்சி பெண்களுடைய எழுச்சி இளைஞர்களுடைய ஆனால் அது ஓட்டாக மாறணும் அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் அந்த சேலஞ்சை வந்து அவங்க திமுக சொல்ற மாதிரி நாங்கள் எழுபது வருஷம் கட்சி ஐம்பது வருஷம் கட்சி நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எம்ஜிஆர் கடுமையா வேலை செஞ்சார் திமுகக்காக இரநூறு தொகுதி மேலே ஜெயிச்சிட்டாங்க எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வெளிய அமிச்சிட்டாங்க அப்படியே வெளியே துரத்திட்டாங்க தோழர்களை யோசிச்சு பாருங்க வெளியே எம்ஜிஆருக்கு வெளியே வரும்போது பெரிய படைப்பலம் கிடையாது கலைஞர்கிட்ட இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அண்ணா உருவாக்கின திமுக பெரிய கட்டமைப்பு மிகப்பெரிய பொருளாதார பலம் இரநூறு எம்எல்ஏ மிகப்பெரிய முதலமைச்சர் கலைஞர் எழுபத்தி ரெண்டில் வரும்போது பெரிய கட்டமைப்பு கிடையாது இப்போ சொல்கிறாங்களே இப்போ நம்ம செங்கோண்டியார எல்லாம் பயசிட்டு இருக்குமே அன்றைக்கி அவர் எம்எல்ஏ ஆகும்போது இருபத்தாறு வயசு நம்மள மாதிரி தான் இங்கே இருக்கீங்களே இருபத்தாறு வயசுல தான் எம்எல்ஏ ஆனார் அவர் அப்ப எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் மிக ஜெயிக்கிறார் அப்ப அவர் மேல அவர் மேல குற்றச்சாட்ட தெரியுமா எம்ஜிஆருக்கு கட்டமைப்பு கிடையாது அவர் நடிகரு அவங்களால ஓட்டு வாங்க தெரியாது நாங்க ஆறு நாற்பத்தி கட்சி வந்திருக்கோம் கட்டமைப்பு அதாவது ஒன்னே ஒண்ணுதான் நீங்க கட்டமைப்பு வச்சிருக்கீங்க மக்களை கூப்பிடுங்க மக்கள் வர வரமாட்டேங்கிறான் எங்க தலைவர் மக்களே கட்டமைப்பா உருவாக்கி இருக்கார் இதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் எங்களுடைய கட்டமைப்பு மக்கள் எங்ககிட்ட கிளை இருக்கு ஊரா ஒன்றிய இருக்கு ஊராட்சி எல்லாமே இருக்கு ஆனால் மக்களே கட்டமைப்பை உருவாக்கி கூடிய ஒரு தேர்தலை பார்க்கும் எல்லா கட்சிகளும் பார்க்கும் அதுக்கு தான் நேற்று அன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் அந்த பூத் லெவல்ல வந்து நில்லுங்க இளைஞர்கள் வந்து நில்லுங்க அந்த புரட்சியை நாளைக்கு பார்ப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பிஎல்ஓ திமுக கிளைக்கழகமும் ஒன்றியம் கைப்பற்றிருக்கு இதுதான் உண்மை அவங்க தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது இதை முடிவு பண்றது இன்னைக்கு திமுக இது மிகப்பெரிய ஆபத்து ஒன்றிய அரசு எஸ்ஐஆர் கொண்டு வந்து நம்ம கழுத்தை நெருக்கிறாங்கன்னா திமுக இன்னைக்கு திமுகவுடைய கிளைக்கிழக்கம் ஒன்றியமும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த ஓட்டையுமே திமுக ஓட்டு திமுக அனுதாபிகள் மட்டும்தான் அப்ளிகேஷன் போயிட்டு இருக்க இதை எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் மட்டுமல்ல புது வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை தலையாய கடமை இதுதான் நம்ம வந்து நான் பதிவு பண்றேன் இதுல பல தலைவர் பேசின அந்த நிமிஷம் வீடியோல சிக்கல்கள் ஆன்லைன்ல என்னென்ன பிரச்சனை நம்மளால ஆன்லைன்ல லாக்இன் பண்ண முடியல ஒரே போன் நம்பர் இருக்கணுங்கிறாங்க இந்த சிக்கல்கள் தலைவர் ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டார் அதுக்கடுத்து தலைவர் அவர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அடுத்தடுத்த கட்டத்தில் எடுப்பார் ஆனால் நம்மளுடைய பொறுப்புகள் நம்மளுடைய கடமைகள் சோசியல் மீடியாவில் பேசதோட நம்ம கூடிய சீக்கிரத்தில் பொதுச்சாளர்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவார் நம்மளும் வீடு வீடாக நாம் செல்ல வேண்டும் கிளை முதல் ஊராட்சி ஒன்றிய செயலாளர்கள் ஒன்றிய முதல் வார்டு கவுன்சிலர் முதல் எல்லோரும் நம்மளும் போய் சொல்லணும் அப்போதான் உண்மை வெளியே வரும் இல்லைன்னா அவங்க மட்டும்தான் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க அவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க எந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணப்பட்டதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் வந்து நம்மளால் கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கும் கையில் கொடுப்பாங்க நல்ல கொடுக்காம போயிடுவாங்க ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா ஒரு சாதாரண விவசாயிகளுக்கோ ஒரு சாதாரண நெசவு தொழிலாளிகளுக்கோ இதில் இருக்க சிக்கல்கள் தெரியாது மிகப்பெரிய சிக்கல்கள் சிக்கல்கள் இருக்கு நம்மளுடைய கட்சி வீட்டு வீட்டுக்கு நம்ம எப்படி வேட்பாளர் ஒரு பிரச்சாரத்தை அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை நாம் உடனடியாக உருவாக்கணும் வீடு வீடு செல்லணும் அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டதாங்கிறத பார்க்கணும் பார்த்த பிறகு இதுல கட்சி கட்சி வித்தியாசமே வேண்டாம் அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் எந்த கட்சி வேணா இருக்கட்டும் ஆனால் நம்மளுடைய தலைவருடைய குறிக்கோள் என்ன தெரியுமா இந்த எஸ்ஐஆர பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடல தலைவருடைய ஒரு எண்ணம் ஒரு குறிக்கோள்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சம் மற்றும் புதிய வாக்காளர்களுக்கு வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும் இதுதான் தலைவருடைய குறிக்கோள் நீங்க திமுகவா அதிமுகவாக மிச்ச கட்சியாகன்னு பார்த்துட்ருக்கீங்க ஆனால் தமிழகத்தோட தமிழக வெற்றிகளத்தோடைய தலைவர் எல்லா வாக்காளர்களுக்கும் வாக்காளர் அட்டை கிடைக்க வேண்டும் என்கிறதை உறுதிப்படுத்துறார் இது ஒரு அடிப்படை உரிமை இது ஒரு அரசியலமைப்புடைய கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் ஆர்டிகள் த்ரீ டொண்ட்டி சிக்ஸ் நம்மளுடைய ரைட்ஸை கொடுக்குது சுப்ரீம் கோர்ட்ல வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லும்போது போது இல்ல இல்ல இது ஃபண்டமெண்டல் ரைட் இல்லைன்னு சொன்னாங்க இல்ல இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எப்படி ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுது நமக்கு இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ஓட்டு போட முடியும் அப்படி ஓட்டு போட்டாதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நைன்டீன் ஒன் ஏ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் உங்களால் பேசவும் நீங்கள் ஒரு தலைவரை உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு அப்ப நம்ம நம்மளுடைய அரசியலமைப்போட நம்மளால் காப்பாற்ற முடியும் தோழர்களே இதுல சிக்கல்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் வந்து நாலு நாள் தான் இன்னும் அடுத்த மாதம் டைம் கொடுத்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம் ஆனால் நாம் ஒவ்வொரு வித ஒவ்வொருவராக இளைஞர்கள் ஜென்சி இருக்கக்கூடிய மக்கள்கள் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் நம்ம ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போய் ஆகணும் அதில் வெரிஃபை பண்ணி ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சம் பிளஸ் இருக்க புதிய வாக்காளர்களும் நாம் இந்த வாக்காளர் அட்டையை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம இருக்கு அந்த பொறுப்பை செய்வோம் இந்த பொறுப்பை செஞ்சிட்டாலே தலைவர் அவர்கள் இயற்கையாகவே முதலமைச்சர் ஆகிடுவார் இதை நாம் உறுதிப்படுத்துவோம் நன்றி வணக்கம் உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும் ஆட்சி ராயல் குலாப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்